வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. முதல்வர் கனவு. இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் முதல்வர் ஆகலாம், யார் வேணாலும் தேர்தலில் நிற்கலாம். இப்போ நம்ம விஜய் வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ஐபிஎஸ்ஸாக இருந்த அண்ணாமலை பிஜேபி மூலமாக அவர் அரசியலுக்கு வந்துட்டார். படித்தவங்களும் வந்திருக்காங்க, சினிமாவில் ஆக்ட் பண்ணவங்களும் வந்திருக்காங்க. இப்போ முதல்வர் கனவுன்னு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது விஜய்க்கும் இருக்குது, ஆனால் நம்ம அண்ணாமலைக்கு இருக்குது, ஆனால் இல்லை. நம்ம சூர்யா டைலாக் மாதிரி தான். ஆனால் மனுஷன் நல்ல விவரங்க. எப்படின்னா, நின்னா ஒரு ஓட்டு கிடைக்காது, அந்த அளவுக்கு நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு பக்காவாக பிளான் பண்ணி தெரிஞ்சே வச்சிருக்கிறாரு. ஏன்னா பாத யாத்திரையெல்லாம் போடுவார், ஆனால் களத்தில் இறங்கி முன்னாடி ஒரு தலைவனாக நின்று இது பண்ணுறதுக்கு ஐயையோ வேணாங்க, நான் வந்து தேர்தலெல்லாம் நிற்க வரல, பாஜகவை தர மட்டத்திலேருந்து மேலே உயர்த்தணும், அதாவது தர மட்டமாக ஆக்கணும்னு முடிவோடு இருக்கிறார் அவர். சரி, நம்ம அரசியலுக்கு வந்த விஜய் அவர்களை பார்த்தா சரி ரைட் ஓகே, நீங்கள் என்ன ஆரம்பிச்சிங்க? தமிழக வெற்றி கழகம் அப்பயே வச்சுட்டானுங்க ஆப்பு. எப்பா என்னப்பா இது பேர்லேயே தப்பு அப்படின்னாங்க. சரி கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், என்ன தமிழ் பிழை இருக்குதா கட்சி பேரில்? இக்கு விட்டுட்டாங்க, இக்கு விட்டுட்டாங்களா, ஐயோயோ அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு போய் திரும்ப ரீவேல்யூஷன் போட்ட மாதிரி திருத்தி எடுத்துக்கிட்டு வந்தார் தமிழக வெற்றி கழகம். சரி, இதோட முடிஞ்சுதா? மக்களுக்காக ஏதாவது ஒரு குரலாவது கொடுக்கணும், இல்லை மக்களுக்கு இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன்னு கொஞ்சமாவது ஏதாவது பேசணும். கடையை திறந்து வச்சதோட சரி, வாயை திறந்து கூவவும் இல்லை, அதை பற்றி எதுவும் பேசவும் இல்லை. ஆனால் மனுஷன் மாநாடை பற்றியாவது பேசுவாருன்னு நம்ம ரசிகர்கள் பார்த்தாங்க, மக்கள் பார்த்தாங்க, எல்லாம் எதுவுமே இல்லை. ஒருவேளை மீண்டும் சினிமாக்கே போகலான்னு நினைக்கிறாரா? இது எல்லாத்துக்கும் இந்த காணொலியில் ஒரு விடை இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். விஜய் இப்போ அவர் அரசியலுக்கு வராரா, இல்லை அரசியலில் இருக்க போகிறாரா, இல்லை திரும்ப சினிமாவுக்கு போ போகிறாரா அப்படின்றத விட்டுட்டு மொதல் இப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலையை எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு விஞ்ஞானி எதை வச்சு டெஸ்ட் பண்ணுவார்? எலியை வச்சு டெஸ்ட் பண்ணுவார். ஆனால் பாஜகவில் இருக்கிறவங்க எதை வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, ஒரு எதை, ஆமாங்க, ஆட்டை வச்சு டெஸ்ட் பண்ணுறானுங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு பெரிய டவுட்டுனா, கோட்டு கோட்டுன்னு நம்ம அண்ணாமலையை போட்டான் கோட்டுன்னு வச்சு செஞ்சுட்டானுங்க. நீங்கள் என்ன கோட்டுன்னு சொல்லி என்ன ஓட்டுறீங்களா, அந்த கோட்டுன்ற பேரையே வேறு லெவலில் மாத்துறேன்ட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்லி, தம்பி அடுத்த படத்துக்கு கோட்டுன்னு பேர் வைக்கிற, இந்த கோட்டுன்ற பேர் தமிழ்நாட்டு மக்களிடையே வேறு லெவலில் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. உடனே சரிங்கண்ணா வச்சுக்கலாண்ணா, அண்ணா நீங்கள் சொல்லிட்டீங்களாண்ணா வச்சுக்கலாண்ணா, என்னண்ணா நீங்கள் சொன்ன சரிண்ணா அப்படின்னு விஜய் அவர் ஸ்டைலில் அடுத்த படத்துக்கு கோட்டுன்னு வச்சுட்டாப்ல. அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ்லாம் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், இதுக்கும் நாங்கள் வச்சுருப்போம்ல கார்பேஜ் ஆஃப் அண்ணாமலை டைம்ஸ்.
Garbage of Annamalai times. So Annamalai எப்படின்னா, அவர் வந்து சிந்திச்சு பேசுகிறாரா இல்லை சிந்திக்காமல் பேசுகிறாரா, பத்திரிகையாளரை சகட்டு மேனிக்கு அடித்து நவுத்துறாரு. எல்லாம் ஆணவம் தான், ஆணவத்தின் உச்சம். அதிகாரம் நம்ம கையில் இருக்குது, அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி நம்ம கையில் இருக்குது, சிபிஐ நம்ம கையில் இருக்குது, எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்றது தான். சரி, இப்போ அண்ணாமலையை வச்சு சோதனையா வேதனையா சாதனையா, இதுதான் இப்போ மேட்ரு. அண்ணாமலைக்கு நல்லா தெரியும் நம்ம நின்னா காலி அப்படின்னு. எனக்கு பதவி மேலெல்லாம் ஆசை இல்லை. இப்போ தாங்க அண்ணாமலை பக்காவான ஒரு அரசியல்வாதி, ஒரு பர்ஃபெக்ட் பொலிட்டீஷியனாக மாறியிருக்காரு. எனக்கு சீட்டெல்லாம் வேணாம், வளர்ந்து வரக்கூடிய யங் ஜெனரேஷன் இளைய தலைமுறைக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி தட்டி விட்டுறாரு. ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னா, பாஜகவில் நிற்கிறதுக்கு ஆளே இல்லை. தேடிக்கிட்டு இருக்கிறானுங்க புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி, ஐயா நீங்கள் வாங்க, ஐயா நீங்கள் வாங்க அப்படின்னு. அப்படி யாரையாவது ஐடென்டிஃபை பண்ணிட்டானுங்க, அடுத்த நிமிஷம் அவங்கள புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிடுறானுங்க. அதனாலேயே வெளியே யாருமே வந்து குரல் கூட கொடுக்கறது இல்லைங்க. எங்கே நம்ம குஷ்பு இட்லி போச்சுன்னே தெரியல. ஆமாம், குஷ்பு கொஞ்ச நாளாக காணவே காணோம் பார்த்தீங்களா? ஏன்னா எங்கே எங்கேயாவது நம்மளை தூக்கி உள்ளே போட்டானுங்கன்னா அவ்வளவுதானே அப்படின்னு. ஏன்னா தேர்தல் வராதப்பையே வச்சு செய்வோம், தேர்தல் சமயத்தில் இன்னும் வேறு லெவலில் செய்வோம்ல அப்படின்ற பயம்தான். சரி, அண்ணாமலைக்கு வருவோங்க. இப்போ அண்ணாமலையோட மிகப்பெரிய பிளானு, அதாவது தமிழகத்தில் பாஜக தாமரை வளர்ந்துடுச்சுன்னு. சரி, இது மலர்ந்துச்சா மலராமல் போச்சா அப்படின்றது வந்து அதுக்கு சோதனை எப்போ நமக்கு தெரியும்? தேர்தல் முடிவில் தான் தெரியும். இந்த தேர்தல் முடிவுக்கும் நம்ம அண்ணாமலை எஸ்கேப்பு, கிரேட் எஸ்கேப் எப்படின்னு தெரியுங்களா? நம்மால் களத்தில் இறங்கலை, மற்றவங்கள வச்சு இவர் சோதனை பண்ணுறாரு. ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்க, தம்பி நீ எஸ்கேப் ஆக முடியாது தம்பி, கண்டிப்பாக நீ ஒன்று கரூரில் நிற்கணும், இல்லை நீ கோயம்புத்தூரில் நில்லு, ஏதாவது ஒரு இடத்துல செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு. இருந்தாலும் அண்ணாமலை இங்கே அங்கேன்னு ஏதாவது ஒரு சைக்கிள் கேப்பில் எஸ்கேப் ஆகிடலான்னு பார்க்குது ஆடு. ஆனால் ஆடு எப்போ பிரியாணி ஆகும்னு எல்லா தமிழக மக்களும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். பிரியாணி சாதாரண பிரியாணியா, தம் பிரியாணியா, இல்லை ஹைதராபாத் பிரியாணியா, முகல் பிரியாணியா? நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு எப்படா பிரியாணின்னு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க பல பேர். ஆனால் இருந்தாலும் மனுஷன் ஐபிஎஸ் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு சமூக சேவைன்ற பேரில் இந்த மாதிரி வந்திருக்காரு. அவர் நேர்மையானவரா இல்லை ரொம்ப தன்னுடைய கடமையை ரொம்ப அழகாக செஞ்சு இதுக்கு மேலே நம்ம வந்து மக்களுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி வந்தவரா, இல்லை பாஜகவை தூக்கி நிப்பாட்டணும்னு வந்தவரா அப்படின்னு பார்த்தா, எதுவுமே கிடையாது. அவருக்கு வேலை பார்த்த இடத்துலையும் மதிப்பு கிடையாது, பிறந்த இடத்துல தமிழ்நாட்டிலையும் மதிப்பு கிடையாது. ஏன்னா அங்கே போய் நான் கன்னடிக்காவாக இருக்கிறதுல தான் பெருமைப்படுகிறேன்றாரு. ஈ தமிழை நீ அங்கே போய் கன்னடிக்காவாக இருக்கிறதான் பெருமைப்படுறேன்னா இது எவ்வளோ தேனாவிட்டு கொழுப்பு. இப்போ அங்கே ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து பொழப்பு நடத்துகிறத இப்போ தமிழக மக்கள்கிட்ட நான் தமிழன் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கேட்குறவன் கேனப்பயலாக இருந்தால் எலி கூட ஹெலிகாப்டர் ஓட்டுமா? எப்படிங்க? கேட்குறவன் கேனப்பயலாக இருந்தால் எலி கூட ஹெலிகாப்டர் ஓட்டுமா? சூப்பராக இருக்குங்களா? அதுதான். சரி, அண்ணாமலையை விடுங்க. அண்ணாமலை கொஞ்சம் விவரமாயிட்டாப்லன்னே சொல்லலாம். Great escape. இப்போ நம்ம இளைய தளபதி விஜய்க்கு வருவோம்.
இளைய தளபதி.
விஜய் தமிழக வெற்றி கழகம். சரி, ரைட்டு, ஓகே, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் மாற்றிட்டீங்க. மாநாடு என்னையா ஆச்சு? அரசியலா இல்லை மீண்டும் சினிமாவா? இதே மாதிரி போச்சுன்னா விஜய் கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். விஜய்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சினிமாலையும் மறந்துடுவானுங்க, அரசியலையும் மறந்துடுவானுங்க. இன்னும் ஒரு ஒரு வருஷம் கேப்பு, ரெண்டு வருஷம் கேப் இல்லைன்னு சொல்கிறாரு, டோட்டலாக எல்லாத்தையுமே மறந்துடுவானுங்க. யாரா விஜய் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவானுங்க. ரசிகர்களுக்கு இது கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் உண்மை என்னன்னா, கொஞ்சமாவது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுங்க. ஏற்கனவே ரெண்டு கட்சி மிகப்பெரிய கட்சி இருக்குது. இப்போ உள்ளே நுழையிறோம் அப்படின்னா வந்த உடனேயே சேவாக் மாதிரி அடி பட்டையை கிளப்புறதில் சிக்ஸர் அடித்து அதை விட்டுட்டு நம்ம யாரை சொல்லலாம் கிரிக்கெட்டில்? அப்போ ஒரு காலத்தில் நம்ம டிராவிடை வந்து சொல்லுவாங்க, அதாவது wall of Indian cricket team அப்படின்ட்டு. ஏன்னா அவுட்டே ஆக மாட்டார். டெஸ்ட் மேட்ச்சில் அப்படி சுற்றி முட்டி எட்டு பிளேயரை வச்சா கூட நம்மால் நிற்பார். அந்த மாதிரி இன்றைக்கெல்லாம் டெஸ்ட் மேட்ச்சை பார்க்குற ரேஞ்சிலையா இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி அடித்தோமா பந்த பட்டையை கிளப்பணுமான்னு போயிட்டுருக்கிற சமயத்தில் அண்ணன் மெதுவாக பொறுமையாக நிதானமாக அந்த கோட்டுன்ற படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அரசியலுக்கு ரெண்டு வருஷம் வந்து உழைக்கிறாராம். இதை நாங்கள் நம்பணும். ரைட். இதில் தான் நீங்கள் விஜயோட பயங்கரமான ஒரு புத்திசாலித்தனத்தை புரிஞ்சுக்கணும். மோடி வரலை அப்படியே ஜல்சா எஸ்கேப் ஆயிடுவார். எப்பா நம்ம கழகமும் வேணாம் ஒன்றும் வேணாம், நம்ம சமூக சேவையே செய்வோம், அது மூலமாகவே மக்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு செய்வோம். இது ஒன்று. இரண்டாவது, திமுகவில் இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி. இப்போ ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு அடுத்ததுன்னா அவர் போய் இப்போ இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து யார்? உதயநிதி. இந்த சைக்கிள் கேப்பில் சைக்கிளை ஓட்டிடலாமான்னு புள்ள திங்க் பண்ணுது. ஆனால் ஒன்றுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதி நம்ம விஜய் எடுத்துக்கிட்டிங்கன்னா, விஜய் வந்து சினிமாவில் சூப்பர் ஸ்டார், உதயநிதி அரசியலில் சூப்பர் ஸ்டார்.
இது ஆனால் எழுதி வச்சுக்கோங்க. செம்ம ஜஸ்ட் லைக் தட்லாம் கேக் வாக் மாதிரிலாம் வந்து அரசியலில் என்ட்ரி கொடுத்து உடனே முதல்வர் நாற்காலிலாம் அங்கே வெயிட்டிங்கில் இருக்குன்னு கனவு கண்டுக்கிட்டு இருந்தால் அதை விட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டா நல்லது. சரி, விஜய் அவர்கள் வந்ததை என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாராட்டுவேன் ஒரு விஷயத்தை. ஏன்னா ஒரு ஐநூறு கோடி சம்பாதிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு blockbuster hero, box office hero, இந்த கதாநாயகன் இப்போ அதை விட்டுட்டு அரசியலில் குதிச்சு மக்களுடைய சேவைக்காக என்னுடைய ரசிகர்களுடைய ஆசைக்காக வரையா அப்படின்னு சொல்கிறாப்புல, அதுக்காகவே ஹேட்ஸ் ஆஃப் டு இளைய தளபதி விஜய். ஐயோ, இளைய தளபதி சொல்லக்கூடாதா? ரைட், ஓகே, தளபதி விஜய்ங்க. ரைட், ஓகே, விஜய் வராருன்னே வச்சுப்போம். எவ்வளோ சீட்டு ஜெயிப்பார்? விஜயகாந்த் ஜெயித்ததில் காவாசி கூட ஜெயிக்கிறது கஷ்டம்தாங்க, அது கண்டிப்பாக. ஏன்னா விஜயகாந்த் ரசிகர்களும் விஜய்க்கு எதிராக இருக்காங்க, ரஜினிகாந்த் ரசிகர்களும் விஜய்க்கு எதிராக இருக்காங்க. கமலஹாசனுக்கு என்ன ரசிகர் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அஜித் ரசிகர்கள் கண்டிப்பாக போட மாட்டானுங்க. இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்ததை வரவேற்போம். தமிழக வெற்றி கழகத்துக்கு சீக்கிரமாக மாநாடு நடத்துங்கப்பா, அதான் உங்களுக்கு நல்லது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு.